நிறைந்து இவ்வளவு பேர் ஒற்றுமையாக இந்த சங்கத்தில் செயற்பட்டு கொண்டிருப்பதையிட்டு உண்மையில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றால் இதுக்கு முதல் இருந்த அமைப்புகளில் இருந்து பல முறை என்னிடம் இந்த கூட்டத்துக்கு வருமாறு என்னை அழைத்திருப்பார்கள். ஆனால் என்னுடைய வேலை பளுக்கள் காரணமாக சில வேளைகளில் என் சார்பில் கணக்காளரையோ வேறு நபர்களை அனுப்பியிருந்தேன், பெற முடியாமல் இருந்தது. ஆகவே இந்த முறை கட்டாயம் இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்வேன் என்று அவர்களுக்கு உறுதியளித்திருந்தேன். வேறு கலந்துரையாடல் இருந்தபோதும் நான் அதனை வேறு எமது பதவியில் உத்தியோகத்தர்களை நடாத்த சொல்லிட்டு கட்டாயம் இந்த கூட்டத்துக்கு பெற வேணும், உங்களை சந்திக்க வேண்டும் என்று வந்திருந்தேன். உண்மையிலேயே நீண்ட காலமாக நான் நினைக்கிறேன், இங்கே தலைவர் குறிப்பிடும் பொழுது சொல்லியிருந்தார்கள் முப்பத்தேழு ஆண்டுகளாக இந்த சங்கம் இயங்குது என்று. மிகவும் மகிழ்வாக இருக்கின்றது. அவர்களுடைய கணக்கறிக்கைகள் அதுகளெல்லாம் எனக்கு காட்டியிருந்தார்கள். படித்தவர்கள், நிறைய அனுபவம் உள்ளவர்கள், சிறப்பான முறையிலே சங்கத்தை இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். பார்த்தேன், நாற்பது ரூபாய் தான் சந்தா பணம் அறவுறது என்று சொல்லியிருந்தார்கள். வருடாந்த வரவிலும் கூடிய செலவிலும் கூடிய வருமானம் வந்து முப்பத்தஞ்சு லட்சமாக இந்த அறிக்கையில காட்டியிருந்தார்கள். உண்மையிலே மிகவும் மகிழ்வாக இருக்கின்றது. நிச்சயமாக நான் நினைக்கின்றேன், இதில் இருக்கிற பல பலருடைய முகங்களை அடிக்கடி நான் ஃபீல்டிலேயோ அல்லது வேறு ஃபங்க்ஷன்லேயோ கண்டு கொள்வது. ஏனென்றால் அவர்கள் ஓய்வூதியர்கள் என்றாலும் ஆக்டிவாக நிச்சயம் எல்லா விடயங்களிலும் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா துறை சார்பானவர்களும் இதில் இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். ஒவ்வொரு துறை சார்பான நிகழ்வுகளாக இருக்கட்டும், செயற்பாடுகளாக இருக்கட்டும், நிச்சயம் எல்லோரையும் நான் நினைக்கிறேன் இதில் இருக்கிறதுல எழுபத்தஞ்சு எண்பது வீதமானவர்கள முகங்கள் நான் அடிக்கடி காண்ற முகங்களாக இருக்கின்றது. உண்மையில் அவர்கள் ஓய்வு பெற்றாலும் தொடர்ந்து சமூகத்துக்கு பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் அர்த்தம். அதனால் தான் நான் நிச்சயம் அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் என்னுடைய பிரிவை பொறுத்தளவில் மன நகர பிரிவிலே முதியோர் சங்கங்களாக இருக்கட்டும், கலை சார் செயற்பாடுகளாக இருக்கட்டும், ஏனைய இந்த அபிவிருத்தி சங்கங்கள் தொடர்பான கிராம அபிவிருத்தி சங்கங்கள், மாதர் அபிவிருத்தி சங்கங்கள், இப்படி பல்வேறுபட்ட அமைப்புகளிலே நீங்கள் தொடர்ந்து பொதுமக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன் இந்த இடத்திலே நீண்ட காலமாக பல்வேறுபட்ட நெருக்கடியான யுத்த காலங்கள், இன முரண்பாடுகள் இருந்த நெருக்கடியான காலகட்டத்திலே நீங்கள் அரசு சேவையிலே க கடமையாற்றியவர்களாக இருப்பீர்கள். வெளி மாகாணங்கள், வெளி மாவட்டங்களிலே கடமையாற்றியவர்களாக இருப்பீர்கள். உண்மையில் உங்களுடைய சேவை அதனுடைய கட்டமைப்பு தான் இன்று நாங்கள் அதிலே சரியாக பயணித்துக் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று நினைக்கின்றேன்.
அந்த வகையிலே நானும் ஒரு அரச உத்தியோகத்தர் என்ற வகையிலே உங்கள் அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் அரச இயந்திரத்துக்கும் நீங்கள் ஆற்றிய பணிக்கு முதலிலே நன்றிகளை கூறிக்கொண்டு நான் நினைக்கின்றேன், ஓய்வூதியம் தொடர்பிலே தற்சமயம் திணைக்களம் சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையில் எங்களிடம் இருக்கின்ற நிகழ்நிலை செயற்திட்டங்களில் பென்ஷன் டிபார்ட்மெண்டினுடைய ஆன்லைன் சிஸ்டம் மிக சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. முன்னைய காலங்களிலே பென்ஷன் எடுப்பது அல்லது அந்த விடயங்கள் தொடர்பில் மிக கடினமாக காணப்படும். சில வழிகளில் நீங்கள் பென்ஷன் எடுத்த காலத்தில் கூட பென்ஷன் கொடுத்து கன நாளைக்கு பிறகு கூட பென்ஷன் வந்த காலங்கள் இருந்திருக்கும். ஆனால் தற்சமயம் அது மிக விரைவுபடுத்தப்பட்டு தற்சமயம் நாங்கள் கூடுதலாக பென்ஷன் போனால் அவர்களுடைய அடுத்த சலரி வருகிற டேட்டில் பென்ஷன் போகணும் என்றதுதான் கொள்கை செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு சில வருடங்களில் இந்த எக்கனாமிக் கிரைசிஸில் கொஞ்சம் டிலே இருந்தது. ஆனால் தற்சமயம் இப்போ அது சரிப்படுத்தப்பட்டு சிறப்பாக இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் எங்களுடைய மன்னார் பிரதேச பிரிவிலே தான் நிறைய ஓய்வூதியம் பெறுகிறவர்களுடைய பயிர்கள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓய்வூதிய பெறுகிறவர்களுடைய பயிர்கள் இருக்கின்றது. நான் வந்த பொழுது அதிலே சில பென்ஷனர்ஸ் பெரும்பாலானவர்களுடைய சரியாக இருந்தது. ஒரு அறு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு பயில்களுக்கு கிட்ட அதற்குரிய மாற்றங்கள் செய்யப்பட்டு உய பென்ஷன்கள் வழங்கப்படாமல் பயில்களிலே குறைபாடுகள் அவ்வாறு காணப்பட்டது. நாங்கள் தொடர்ச்சியாக அது தொடர்பிலே கடமையாற்றி அந்த பயில்கள் இல்லாத ஆவணங்கள் அவர்களுக்கு எடுத்து அல்லது பயில் இல்லாமல் கூட சில பேருடைய பென்ஷன் பயில்கள் இல்லாமல் இருந்தது, அவற்றை தேடி எடுத்து மேக்சிமம் நான் நினைக்கின்றேன். இப்போ நான் கடந்த கணக்காய்வு கூட்டத்திலே பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு பத்துக்கு உட்பட்ட பயில்கள் மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது, இந்த டாக்குமெண்ட்டுமே எடுக்க இல்லாமல். ஆனால் அவர்களுக்கு பென்ஷன் போய்கொண்டிருக்குது, ஆனால் அவர்களுக்குரிய அந்த மாற்றங்கள் மேலதிகங்களை செய்ய முடியாமல் இருக்கிற ஒரு பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. ஏனையவர்களுக்கு அனைவருக்குமே அந்த மாற்றங்கள் செய்யப்பட்டு மேலதிகமான கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட வேண்டியதுகள் அந்த விடயங்கள் எல்லாம் செய்யப்பட்டு விட்டது. இந்த பத்து பயில்களும் நாங்கள் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு ஊடாக ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அனுப்பியிருக்கிறோம். இது தொடர்பில் அந்த மாற்றங்களை எவ்வாறு செய்வது, எங்கள்கிட்ட ஃபைலோ டாக்குமெண்ட்ஸோ இல்லாதவர்களுக்கு எவ்வாறு செயற்படுத்துவது தொடர்பான ஆலோசனைக்கு அனுப்பியிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் ஓய்வூதியர்கள் தொடர்பில் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் சரியாக கடமையாற்றுவார்கள். ஏதாவது உங்களுக்கு தடங்கல்கள் அல்லது உங்களுக்குரிய விடயங்கள் சேவைகள் சரியாக கிடைக்காவிட்டால் எனக்கு நேரடியாக தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக அது தொடர்பான உடனடியாக உங்களுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இந்த இடத்துல உறுதியளிக்கின்றேன். அதே போல நான் நினைக்கின்றேன் எங்களுடைய மாவட்டம் என்ன எங்களுடைய பிரதேசம் தொடர்பில் ஒரு சில விடயங்களை உங்களோட பகிர்ந்து செல்லலாம் என நினைக்கின்றேன். நான் நினைக்கின்றேன் கடந்த கடந்த வருடங்களிலும் இந்த வெள்ளப்பெருக்குகள் இதுவள் தொடர்பிலே அதிகளவு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள். சில வழிகளில் நீங்களும் அது தொடர்பில் சில பாதிப்புகளை எதிர்நோக்கி இருப்பீர்கள். உண்மையில் தற்பொழுது இருக்கிற இந்த காலநிலை மாறுபாடு, கிளைமேட் சேஞ்ச் வந்து நிறைய தாக்கத்தை தருகிறது. நான் நினைக்கிறேன் மார்ச் மாதத்தில் முந்தி மழை பெய்கிறதே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த முறை வெப்பமும் இருக்குது, அதே மாதிரி மழையும் இடக்கிட பெய்யுது. இதே போல் அதிகளவான நான் நினைக்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலும் டிசம்பரிலும் அவ்வாறு ஒரு பெரிய மழை வீழ்ச்சி வந்து எங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டது. அப்பொழுது குறிப்பிடப்பட்டது கடந்த அறுபது ஆண்டுக்கு பிறகு பெய்த பெரிய மழை வீழ்ச்சி என்று சொல்லப்பட்டது. அப்போ நான் சிந்தித்திருந்தேன் உண்மையிலே அப்போ இது இனி திரும்பவும் ஒரு நீண்ட நாளைக்கு பிறகுதான் பெரும் என்று. ஆனால் திரும்ப பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை விட பெரிய மழை வீழ்ச்சியாகவும் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு எங்கள் டிவிஷன் கூடுதலாக மன்னர் டவுன் டிவிஷன் தான் அதில் பாதிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு தொடர்ச்சியாக பல கிராமங்கள் தண்ணியில் மூழ்கி இருந்தது. இன்றைக்கு இவ்வளவு மழை பெய்யுது, ஆனால் சில டிவிஷன் வரல இப்பவும் ஒரு நாலஞ்சு அஞ்சு இஞ்சுக்கு தண்ணி காணப்படுது. அல்லது சிறிய மழை பெய்தோடனே நிலத்தடி நீர் கூட நிற்கிறபடியாக வருது. ஆகவே நாங்கள் இந்த வெள்ளப்பெருக்கு தொடர்பில் தொடர்ச்சியாக கடமையாற்ற வேண்டும். பொதுமக்களினுடைய பொதுமக்களுக்கு சரியான ஒரு அமைவிடம் பாதிப்பு ஏற்படுத்தாத வகை ஏற்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை அரச அரச சார்பற்ற நிறுவனங்களின் உதவியோடு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உடனடியாக பாரிய மாற்றங்களை இப்போ இருக்கிற எக்கனாமிக் கிரைசிஸில் செய்வது கடினமாக இருந்தாலும் அதுக்கான முயற்சிகள், குறிப்பாக உண்மையில் நாங்கள் கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தங்களை பார்க்கும் பொழுது ஒரு எங்களுடைய மாவட்டத்துக்கான சரியான ஒரு மாவட்டத்தை என்று குறிப்பிடும் பொழுது எங்களுடைய இந்த மன்னார் ஐலண்டுக்கான ஹைட்ரோலிக்கல் சர்வியரிங் மேப் வந்து எங்களிடம் இல்லை. ஹைட்ரோலிக்கல் ஸ்டடி செய்த ஒரு மேப் இல்லை. நிச்சயம் சில இடங்களில் காணப்படுற வெள்ளத்தை எங்கே கொண்டு போகிறதுன்னு பார்க்கறதுக்கு அல்லது ட்ரைனேஜ் செய்கிறதுக்கு அந்த மேப் நிச்சயம் அவர்களுக்கு தேவையாக இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பில் நாங்கள் சர்வே ஜெனரலோட அரசாங்க அதிபர் கூடாக தொடர்பு கொண்ட பொழுது கிட்டத்தட்ட இந்த ஐலண்டுக்குரிய ரோன் சர்வேயர் செய்து ஹைட்ரோலிக்கல் ஸ்டடி செய்கிறதுக்கு அவர்கள் எஸ்டிமேட் அனுப்பி இருக்கின்றார்கள் டென் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன். இப்போ நாங்கள் அரசாங்கத்திடம் அதுக்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். விரைவிலே அது கிடைக்குமென்னு நினைக்கிறேன். பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பியிருக்கிறோம். கிடைத்த உடனே அந்த சர்வியரிங் ரோன் சர்வியரிங் செய்து இந்த தீவுக்கான ஒரு ஹைட்ரோலிக்கல் ஸ்டடி மேப்பை முதல் எடுக்க வேண்டும். எடுத்தால் தான் நிச்சயம் ஒரு ட்ரைனேஜ் பிளான், மாஸ்டர் பிளான் ஒன்றை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதில் இருந்தோண்டு எங்கள் நகரசபை, பிரதேச சபைகள் மற்றும் எமது பிரதேச செயலங்களுக்கு கிடைக்கிற வேலை திட்டங்கள், ஏனைய ஆர்டிஏ ஆர்டிடிகளையும் ஒருங்கிணைச்சு கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக அந்த மாஸ்டர் பிளான் அடிப்படையில் மூவ் பண்ணுவது தான் எங்களுடைய திட்டமாக இருக்கின்றது. அது தொடர்பில் எங்களாலான நடவடிக்கை எடுப்போம். நிச்சயம் அது தொடர்பில் நான் இந்த இடத்துல இந்த விடயத்தை தெரியப்படுத்துறதுக்கான காரணம், நிச்சயம் இவ்வாறான மாஸ்டர் பிளான்கள் தயாரிக்கும் பொழுது நீங்கள் இதில் பலர் இந்த துறைசார் வல்லுநர்களாக இருப்பீர்கள் அல்லது இந்த இடங்களிலே நீங்கள் கடமையாற்றி இருப்பீர்கள். அதனை விட உங்களுடைய கிராமத்திலே எந்த பகுதியால் வெள்ளம் போகும், எந்த பகுதியில் பிரச்சனை இருக்கின்ற தொடர்பில் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். நிச்சயம் உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் அவ்வாறான ஒரு மாஸ்டர் பிளான் தயாரிக்கும் பொழுது நாங்கள் கிராம மட்ட ரீதியாக சில கலந்துரையாடல்களை மேற்கொள்ளுவோம். அந்த நிச்சய அந்த டைமில் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக அவசியம், நாங்கள் சரியான திட்டமிடலுக்கு ஊடாக பயணிப்பதற்கு. அதே போல் நான் நினைக்கின்றேன், தற்பொழுது நீங்கள் தான் பல்வேறு கோரிக்கைகள், நாட்டிலே மாற்றங்கள் வேண்டும் என்று வைத்த மாற்றத்திலே பல்வேறு மாற்றங்கள் இடம்பெறுகின்றது. எங்களுடைய அரச இயந்திரமும் பல்வேறு மாற்றங்களை தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் டிஜிட்டலைசேஷன் தொடர்பிலும் பல்வேறுபட்ட செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. நான் நினைக்கிறேன் இப்பொழுது முதற்கட்டமாக நாடு தழுவிய ரீதியில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவுகள் டிஜிட்டலைசேஷன் ப்ரொஜெக்டுகளை உள்வாங்கப்பட்டு முதற்கட்டமாக இந்த வருடத்தில் ஆரம்பிக்கப்படுகின்றது. அவ்வாறு தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட அரச சேவைகள் கணினிமயப்படுத்துறதோட டிஜிட்டலைசேஷனுக்கு ஊடாக வினைத்திறனான சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்குவது தொடர்பில் செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அது தொடர்பிலும் உங்களுடைய ஒத்துழைப்புகள் நிச்சயமாக நாங்கள் கிராம மட்டங்களிலே கிராம மட்டங்களில் இருந்து செயற்திட்டங்களை செயற்படுத்தும் பொழுது உங்களுடைய பங்களிப்பு மிக அவசியம். ஏனெனில் தற்சமயம் நாங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் என்னென்றால், கடந்த காலங்களிலே சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அல்லது சில கொள்கை ரீதியான விடயங்களிலே சில செயற்திட்டங்கள் சரியான முறையில் முன்னெடுக்கப்படாத சூழ்நிலைகள் கூட காணப்படுகின்றது. ஆனால் தற்சமயம் எந்த ஒரு அரச நிதியையோ அல்லது எந்த ஒரு செயற்திட்டத்தையோ செயற்படுத்தும் பொழுது மிக சரியான முறையிலே திட்டமிட்டு செயற்படுத்த வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கின்றது. ஏனெனில் அவ்வாறு இல்லாவிட்டால் இன்றைக்கு நாடு எதிர்நோக்கி இருக்கிற இவ்வாறான தேவையற்ற வீண் விரயங்கள் அல்லது சரியான முறையிலே திட்டமிட்டு செயற்படுத்தப்படாத விடயங்களால இன்றைக்கு பாரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிறோம். நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்குதென்றால் நிச்சயம் எங்கள் ஒவ்வொருவருடைய பொருளாதாரங்களும் நெருக்கடியை எதிர்நோக்குது. நான் நினைக்கின்றேன், உங்களுடைய காலத்திலே சம்பளத்தை எடுத்து அரச உத்தியோகத்தர் என்று கௌரவமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் இன்றைய பொருளாதார நெருக்கடியில் நிச்சயம் அரச உத்தியோகத்தராகிய நாங்களோ அல்லது ஓய்வூதியராகிய நீங்களோ அந்த பணத்தை வைத்துக்கொண்டு எங்களால் சரியான ஒரு வாழ்க்கையை கொண்டு போக முடியாத ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ள நாங்கள் சிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இதை சரியான முறையில் இந்த பொருளாதாரத்தை முன்னெடுத்து செல்லாவிட்டால் இதை விட பாரிய ஒரு நெருக்கடியை நாங்கள் இன்னும் எதிர்நோக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படலாம். ஆகவே இதிலே இருந்தாவது நாங்கள் மாற்றங்களை கண்டுகொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் கிராம மட்டத்திலே வருகின்ற திட்டங்களாக இருக்கட்டும், அல்லது உங்களால் விண்ணப்பிக்கின்ற விடயங்களாக இருக்கட்டும், நிச்சயம் அதிலிருந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகத்தான் நிச்சயம் நாங்கள் அரச நிதியை செலவழிக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு உங்களுக்கும் எங்களுக்கும் காணப்படுகின்றது. ஆகவே நான் இது ஏன் இதில் இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றேன் என்றால், நீங்கள் நிச்சயம் கிராம மட்டத்திலே ஒவ்வொரு அமைப்புகளிலே அங்கத்தவர்களாக அல்ல பொறுப்பு வாய்ந்த பதவிகளில் இருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுடைய கிராமம் தொடர்பில் தற்சமயம் கூடுதலாக அரசினால் தற்பொழுது எங்களுக்கு சொல்லப்படுகின்ற விடயம் பொருளாதார மேம்பாடு நோக்கிய செயற்திட்டங்கள் அல்லது எங்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய செயற்திட்டங்கள் அல்லது எங்களுடைய ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய செயற்திட்டங்கள் அல்லது எங்களுடைய இறக்குமதி செலவை குறைக்கக்கூடிய செயற்திட்டங்கள், பொருளாதார மேம்பாட்டை கொண்டு வருவதற்கு இந்த விடயங்கள் தொடர்பிலேயே கூடுதல் கவனம் செலுத்துமாறு கோரப்படுகின்றது. ஆகவே உங்களுடைய சிந்தனைகளும் திட்டமிடல்களும் அதை நோக்கியதாக அமைய வேண்டும் என இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இன்றைய இந்த கூட்ட நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக அழைத்து கௌரவித்தமைக்கு ஓய்வூதியர்கள் ஓய்வூதிய சங்கத்தினருக்கும் ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறுவதுடன், நிச்சயம் உங்களிடம் நிறைய திட்டங்கள் இருக்கும், நிறைய அனுபவமானவர்கள் நீங்கள். அடுத்தது நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் செயற்படுவதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இதில் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டும் அல்லது இது பிழையாக போகின்றது, இதை இன்னும் இவ்வாறு மேம்படுத்தலாம் என்று உங்களிடம் ஆதங்கங்கள் காணப்படும். அவ்வாறு இருக்கின்ற விடயங்களை நிச்சயமாக நீங்கள் எழுத்து மூலமோ அல்லது நேரடியாகவோ எங்களுடன் சே பண்ணி நாங்கள் அதனை வரவேற்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த மாவட்டம், இந்த பிரதேசம் தொடர்பான, நாடு தொடர்பான அபிவிருத்திகளை செய்கிறதுக்காகவே நாங்கள் சேவையாற்றுகின்றோம். அது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய திட்டங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் தொடர்ச்சியாக சேவையாற்ற வேண்டும். ஓய்வூதியர்களாக இருக்கின்றீர்கள், உங்களால் இயலுமான அளவு நாட்டினுடைய அபிவிருத்திக்கு சேவையாற்ற வேண்டும் என இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு, நீங்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டுக்காக சேவையாற்றி ஓய்வூதியம் பெற்றிருக்கின்றீர்கள். நீங்கள் தொடர்ச்சியாக நல்ல உடல் ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
Audio Jungle.